தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் என்கிற கடப்பாறை இருக்கிறது, எனவே எங்களால் தமிழகத்தில் கால் பதிக்க முடியவில்லை என்று RSS ஆலோசனை கூட்டத்திலே பேசுகிறார்கள். எனவே பார்ப்பனிய சித்தாந்தம், RSS தத்துவம், மனு தர்ம சட்டம் தமிழ்நாட்டில் எடுபடாமல் இருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் என்பதை RSS காரர்களே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழகத்திலே கால் வைப்பதற்கான வாய்ப்பாக அவர்கள் இந்த சூழலை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எனவே ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு RSS இயக்கம் கால் வைக்க வேண்டும் என்றால் தந்தை பெரியாரையும் திராவிடத்தையும் மிக மூர்க்கமாக எதிர்க்க வேண்டும் என்று அவர்கள் பல தலைவர்களை உருவாக்குகிறார்கள். ஏற்கனவே ஜெயலலிதா மறைவுக்கு முன்பாக ஹெச் ராஜா தந்தை பெரியாரை திராவிடத்தை எதிர்த்து பேசினார், எடுபடவில்லை. தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்த்து பேசினார்கள், எடுபடவில்லை. அண்ணாமலை உருவாக்கப்பட்டார், எடுபடவில்லை. இறுதியிலே அவர்கள் நடிகர் ரஜினிகாந்தை உருவாக்க முயற்சித்தார்கள், ரஜினிகாந்தும் அதற்கு இசைவளிக்கவில்லை. இப்பொழுது மாறாக ஹெச் ராஜாவிற்கு பிறகு, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு, அண்ணாமலைக்கு பிறகு, ரஜினிகாந்துக்கு பிறகு இன்றைக்கு சீமானை களமிறக்கி இருக்கிறார்கள். சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா திராவிடத்தையும் பெரியாரையும் இழித்து பேசுவது, அதை ஒழித்து கட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது. நான் இந்த இடத்திலே நான் சீமானவர்களாக இருக்கலாம், ஹெச் ராஜாவாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒன்றை மாத்திரம் சொல்கிறேன். உண்மையிலேயே நீ சொல்வதைப் போல ஒரு நல்ல தகப்பனுக்கும் நல்ல தாய்க்கும் பிறந்து எவனாவது ஒருத்தன் இருந்தால் பெரியாரை தத்துவார்த்த ரீதியாக எதிர்கொள்ள தயார் என்று எவன் அழைத்தாலும் அந்த மேடைக்கு செல்ல நான் தயாராக இருக்கிறேன். நேருக்கு நேராக விவாதிக்க எவனாவது தயாராக இருக்கிறானா? திராவிடம் என்றால் என்ன? தமிழ் தேசியம் என்றால் என்ன? விவாதிக்க சீமானே நீ கைதட்டி பேசுகிறாயே, நான் சொல்லுகிறேன் திராவிடம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, விவாதிக்க நான் தயார், சீமானே நீ தயாரா? பேட்டியில சொல்றேன், நான் ரெடி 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 ரெடின்னு வீரலட்சுமி தங்கச்சி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. வீரலட்சுமி தங்கச்சி வீட்டுக்காரர்கிட்ட சண்டைக்கு போக மாட்டேங்கிறாரு. கரிகால ஒரு பக்கம் கூப்பிடுறாரு, அங்க போக மாட்டேங்கிறாரு. நான் ஒரு பக்கம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட வர மாட்டேங்கிறாரு. எவெல்லாம் கூப்பிடுறான்னு அந்த பக்கமெல்லாம் அந்த ஒரு சுந்தர் படத்துல சொல்லுவானே, வாடா வாடா வீட்டுக்கு வாடா. நான் வீட்டு ரோட்டுக்கு போனா அங்கதான் வீட்டுக்கு போயிடுறான், வீட்டுக்கு போனா அங்க இருந்து வெளியில போயிடுறான், அங்க போனா அங்கிட்டு அங்கிட்டு வாடா அப்படியே போயிடுறான். கடைசி வரைக்கும் நேரடியாக விவாதிக்க தயாராக இல்லை. நான் கேட்க விரும்புவதெல்லாம் நேரடியாக விவாதிக்க கூட நீ வரமாட்ட. இப்பொழுது நான் ஒன்றை கேட்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் வெளிப்படையாகவே சொல்லலாம். பல தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கூட்டணி குறித்து பல தலைவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது முக்கியமான தலைவர் ஒருவர் சொன்னார், 5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சொன்னார். அப்பொழுது ஈரோடு இடைத்தேர்தலிலே சாதி குறித்து பேசுகிற போது ஒரு விவாதம் வந்தது. அப்போ ஒருத்தர் சொன்னாரு, சீமான பத்தி பிரச்சனையே கிடையாது, சீமான பத்தி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சீமான் என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரியும், பேசுறதெல்லாம் தப்புன்னு அவருக்கே தெரியும். அவரை எளிமையாக மடைமாற்றி விடலாம் அல்லது எளிமையாக அவரை முறியடித்து விடலாம். ஆனால் சீமானால் வளர்க்கப்பட்ட தம்பிகள் இருக்கிறார்களே, அவர்கள் தற்குறிகளாக சீமானால் வளர்க்கப்பட்டு வருகிறார்களே, அதை நினைத்துத்தான் நான் ஆதங்கப்படுகிறேன் என்று ஒரு தலைவர் சொன்னார். உண்மைதானே? உண்மைதானே? ஒரு தலைவனாகப்பட்டவர் எப்படி இருக்க வேண்டும்? நாட்டில் நடக்காது. எவ்வளவு கேவலமா. நேற்று நண்பன் பேசினாரு, நாம் தமிழர் கட்சியில ஃப்ரெண்ட் இருக்கான், பேசுறான், ஒண்ணுமே இல்லை. நான் ஒரே கேள்வி கேட்டேன், சீமான் கையெழுத்து போட்டால் உலக நாடுகளிலே குடியுரிமை தருகிறார்களாமே, எனக்கு சீமானிடத்திலே கையெழுத்து பெற்று ஒரு குடியுரிமையை பெற்று தர முடியுமான்னு கேட்டேன். ஏ சீமான் கையெழுத்து போட்டா குடியுரிமை தருவான்னு நம்பி கைதட்டுறான், நம்பி கைதட்டுறான். கச்சத்தீவை மீட்பதற்கு நெய்தல் படை கட்டி அமைக்கப்பட முடியும் நம்புறான், கைதட்டுறான். இப்படி நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பெரியார் சொல்லாத கருத்தை, பெரியார் சொல்லாத கருத்தை பெரியார் சொன்னதை போல அருவருக்கத்தக்க வகையில பேசுகிற இந்த மாதிரியான தலைவர்களை எல்லாம் அடையாளம் காணுகிற போதுதான் RSS அஜெண்டாக்கள் தமிழ்நாட்டில் தடுக்க முடியும். எனவே ரஜினிகாந்துக்கு பிறகு உருவாக்கப்பட்ட சீமான் மட்டுமல்ல, கொம்பாதி கொம்பனாலும் பெரியாரை, இந்த பெரியாருடைய அரசியலை, திராவிட சித்தாந்தத்தை யாராலும் ஒழித்துவிட முடியாது என்பதைத்தான் இந்த கூட்டத்தின் வாயிலாக.